சந்தோஷம். புதிதாக திருமணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை பிறந்தவுடன் அவங்களுடைய முழு கவனத்தையும் குழந்தை மேல் செலுத்துகிறார்கள். என் குழந்தை இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் சிறந்து வர வேண்டும், இந்த குழந்தை என் குழந்தை இந்த உலகத்தில் சிறந்தவனாக இருக்க வேண்டும், அவர் கல்வியறிவிலும் படிப்பறிவிலும் ஒழுக்கறிவிலும் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தாய் தந்தை அரும்பாடுபட்டு அந்த குழந்தையை வளர்த்து அவர்களை அரும்பாடுபட்டு சேர்க்கிறார்கள். அது பள்ளி பருவமாகட்டும், வாழை பருவமாகட்டும், கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயது வரை அவருக்கு எந்த சிரமமும் கொடுக்காமல் அவர் பள்ளி படிப்பு முடியும், கல்லூரி பள்ளி படிப்பு முடிகிற வரை அவர்களுக்காக உழைக்கிறார்கள் அந்த பெற்றோர்கள். அந்த கல்லூரி படிப்பை தாண்டி அவர்களாக தன்னிச்சையாக முடிவெடுக்கும் போது அவர்களுக்கு ஒரு சிந்தனை ஓடுகின்றது. ஐம்புலன்கள் என்றக்கூடிய அந்த புலனடக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் அவங்களால் ஈர்த்து அந்த பெற்றோரை மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அவர்கள் உங்களை எப்படி தாளாட்டி சீராட்டி வளர்த்தார்களோ அந்த பெற்றோரை தயவு செய்து கண்ணீர் வழியில் விழ வைக்காதீர்கள் என்கிறது ஒரு கூற்று. ஆம் நண்பர்களே, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாய் தந்தையை மறந்துடக்கூடாது. உங்களுக்கு யார் வேணுமானாலும் பிடித்திருக்கலாம், யார் வேணுமானாலும் கூட நீங்கள் செல்லலாம், அதில் எந்த தடைக்கல்லும் இல்லை. ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய, உங்களை இந்த அளவுக்கு பிரபஞ்சத்தில் வாழ்த்தக்கூடிய ஒரு செயலை செய்த உங்களுடைய தாய் தந்தையை மறக்காமல் அவர்களுடைய ஆலோசனைப்படி அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் இதை பதிவிட ஆசைப்படுகின்றேன். எல்லோரும் எல்லா நேரங்களிலும் நமக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம் எதுவும் நெடுங்காலம் நிலைத்து நிற்பதில்லை. அது நெடுங்காலம் நிலைத்து நிற்பதற்கு நமக்கு பின் பின்பலமாக உறவுகள், தாய் தந்தை எல்லோரும் தேவைப்படுகிறது. இதை உணர்ந்தால் நம்முடைய அந்த வாழ்க்கை சுவரசமாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் அவர்களை மறக்க வேண்டாம் என்பதுதான் நம்முடைய இயல்பாக இருக்க வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு தாய் தந்தையை மனதில் நினைத்து கொண்டு அவர்கள் எனக்காக ஒரு நல் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார்கள். அவர்கள் என்னை எப்படி வளர்த்தார்களோ, ஆசை காட்டி தாளாட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தார்களோ, அவர்கள் இந்த உலகத்தில் என்னை வாழ வைக்கக்கூடிய அற்புதமான சக்திகளை துணையை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அவர்களை மகிழ்ச்சியை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நடையிலையும் ஒரு கட்டுக்கோப்பு, ஒரு ஒழுங்கம் தன்மையோடு அந்த புலன்களை அடக்கி உங்கள் நடைபயிலுங்கள். எல்லாரும் எல்லாரும் அடைய வேண்டும் என்பதுதான் பிரபஞ்ச நம்ம பிரபஞ்சம் நமக்கு அடித்த ஒரு விதி. அதை புரிந்து கொண்டால் நீ மதிகொண்டு புவியால் இந்த உலகத்தில் வாழலாம். விதி மதி சதி என்பார்கள். வீழ்வது விதி, வெல்வது மதி, அழிவது சதி. தயவு செய்து உங்கள் மதி கொண்டு வாழ்க்கையை நகர்த்துங்கள். இந்த